குரு தேசம், ஹஸ்தினாபுரம் தலைநகரம். அரசன் நகுசன். தேவலோக இந்திர பதவி அடையணும்னு 100 அஸ்வமேத யாகங்களை செஞ்சு முடிச்சார் அரசர் நகுசன். இந்திரன் தன் வீரியத்தை இழந்து தாமர தண்டுக்குள்ள தவமிருந்த சமயம் தேவர்கள் நகுசனை அந்த தேவராஜ பதவியில அமர வச்சாங்க. பிரகஸ்பதியோட வழிகாட்டுதலின் பேர்ல 100 வருஷங்கள் 3 லோகங்களையும் நகுசன் ஆண்டார். ஆரம்பத்துல சிறந்த குணங்களுக்கு உறைவிடமா இருந்தார். நாளடைவுல அந்த தேவராஜ பதவியும் சொர்க்கலோகத்து சுக போகங்களும் அவருக்குள்ள அகங்காரத்தை ஏற்படுத்துச்சு. அவர்கிட்ட குடியிருந்த பணிவு அவரை விட்டு போச்சு. கீழ்த்தரமான எண்ணங்கள் உருவாச்சு. அது அவரை முறை தவறி நடக்க தூண்டுச்சு. ஒரு சமயம் அவருக்குள்ள இந்திராணிய அடையணும்னு ஆசை ஏற்பட்டது. இந்திராணி கிட்ட தன் ஆசைய சொன்னார். இந்திராணி பயந்து போய் தேவகுரு பிரகஸ்பதி கிட்ட அடைக்கலம் போனாங்க. தேவகுரு பிரகஸ்பதி அவங்கள பெருமாள் கிட்ட கூட்டிட்டு போனார். பெருமாள் இந்திராணி கிட்ட இந்திரன் தன்னை வணங்கினா அவர் செஞ்ச பாவம் போகும்னோ திரும்பியும் அவர் இந்திர பதவியை அடையலாம்னு சொன்னார். அதை தொடர்ந்து இந்திராணி இந்திரனை தாமர தண்டுக்குள்ள தேடி கண்டுபிடிச்சு தான் இருக்க சூழ்நிலையையும் பெருமாள் சொன்ன உபாயத்தையும் சொன்னாங்க. இந்திரன் அவங்கள சமாதானப்படுத்தி தைரியம் சொல்லி நகுசன் கிட்ட இருந்து இந்திராணி தப்பிக்கவும் நகுசனை பதவி இழக்க வைக்கவும் ஒரு யோசனை சொன்னார். இந்திரன் சொன்ன யோசனைப்படி இந்திராணி நகுசன் கிட்ட வந்தாங்க. 3 லோகத்துக்கும் அதிபதியான நகுசனை சப்த ரிஷிகள் பல்லக்குல தூக்கிட்டு வந்தா நகுசன் தன்னை அடையலாம்னு சொன்னாங்க. நகுசன் கேட்டுக்கிட்டபடி சப்த ரிஷிகள் அவரை பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போனாங்க. இந்திராணி மேல உள்ள மோகத்தால சப்த ரிஷிகளை வேகமா போக சொன்னார். சப்த ரிஷிகள்ல குள்ளமானவர் அகத்தியர். அவர்னாலதான் பல்லக்கு மெதுவா போகுதுன்னு நினைச்ச நகுசன் அகத்திய முனிவரை பார்த்து சர்ப்ப சர்ப்பன்னு சொன்னபடி தன் கையில இருந்த அங்குசத்தால அகத்திய முனிவரை அடிச்சார். சமஸ்கிருதத்துல சர்ப்பனா வேகம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நகுசன் பூமியில மலைப்பாம்பா விழ அகத்தியர் சாபம் கொடுத்தார். பெண்ணாசையும் சான்றோர்களை அவமதிக்கிற குணமும் நகுசனை உடனடியா கீழ்நிலைக்கு தள்ளிடுச்சு. நகுசன் பூமியில பல ஆயிரம் வருஷங்கள் மலப்பாம்பா வாழ்ந்தார். நாராயணன் கருணையால இந்திரன் திரும்பியும் தேவராஜ பதவியை அடைஞ்சார். இந்திராணியோட கஷ்ட காலமும் ஒரு முடிவுக்கு வந்தது. 1000 வருஷங்கள் மலப்பாம்பா இருந்த நகுசன் பழைய நினைவுகள்னால தவ வாழ்க்கைய மேற்கொண்டார். அதன் விளைவா மனுஷ பிறப்ப அடைஞ்சு அப்புறம் சொர்க்கம் போனார்.